என் தங்க பிள்ளையே, உன் பிள்ளையை வைத்து, அதாவது நீ பெற்ற பிள்ளையை வைத்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை ஒரு பெண் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார். இதை கருப்பன் கண்டுபிடித்ததும் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் குழந்தை, இந்த நேரம் நான் உன்னோடு வந்திருக்கின்ற இந்த நேரம் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு நிச்சயமாக நீ தீர்வுகளை பெற்று விடுவாய். உன்னோடு எப்போதும் நிச்சயமாக இந்த கருப்பன் நான் வருகிறேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டானால் முதலில் அப்பன் சொல்கின்ற விஷயம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி நான் வந்து நடத்துகின்ற இந்த விஷயங்களுக்காக காரணங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் எது வேண்டும் என்று என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும், எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் பெற்ற பிள்ளை நம் வாழ்க்கையின் எவ்வளவு முக்கியமானவர்கள், அவர்களுக்காகவா இந்த வாழ்க்கை என்கின்ற சூழ்நிலைதான் இப்போது எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலையில் உனக்கு வேண்டுமென்றே கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுக்க நினைத்து நினைத்து அடித்தால் எங்கு அடித்தால் உனக்கு எங்கு வலிக்கும் என்று தெரிந்தே இவர்கள் இந்த விஷயத்தை செய்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நேரம், இந்த சூழ்நிலை, இந்த வாழ்க்கை என்னவாக மாறி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். ஒவ்வொரு நாளும் நீ ஆசைப்பட்டபடி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக அடைந்து விட வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இனி என்ன நடக்கும் எது நடக்கும் என்று எல்லாம் நினைத்து நினைத்து என் பிள்ளை வருந்தாது. உனக்காக இந்த கருப்பன் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயங்கள் என்னவென்று புரிந்து கொள். உன்னை சுற்றி இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கும் எது கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு எல்லா விஷயங்களிலும் நீ முழு தெளிவோடு இருக்க வேண்டும். கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு பல பிரச்சனைகள் உனக்கு தவிர்க்கிறது, பல கஷ்டங்கள் உனக்கு வராமல் சென்றிருக்கிறது.
ஆனால் இந்த துரோகம் மட்டும் இன்னும் அப்படியே இருக்கின்றது. அதற்கு காரணம் இவர்களுக்கு நீ கொடுக்கின்ற இடம். இவர்களை மீண்டும் மீண்டும் நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் நீ சேர்த்து கொண்டதற்கான பலன்தான் என்பதையும் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. என்னதான் நடந்தாலும், எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும், இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை உனக்கு நடந்ததையெல்லாம் நீ என்னவென்று உணர்த்திட வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. சற்றென்று ஒரு நொடியில் எல்லாமே இந்த வாழ்க்கையில் மாறிவிடத்தான் வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை எல்லா மாற்றங்களையும் தந்திடதான் வேண்டும். என் பிள்ளையே, எப்போதுமே உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒவ்வொன்றையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி என்ன நடந்துவிடும், எது நடந்துவிடும் என்று சொல்லி என் பிள்ளை நீ மனமுடைந்து நின்ற போதெல்லாம் இந்த கருப்பன் உனக்கு கை கொடுத்து உதவி இருக்கிறேன். இது உன் பிள்ளை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதை நான் அவ்வளவு சுலபமாக விட்டு விடுவேனா என்ன? நிச்சயமாக விடமாட்டேன். இப்படி ஒரு சம்பவம் நடக்க நான் ஒருபோதும் விட்டு விட மாட்டேன். உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன கொடுத்தது, எது கொடுத்தது என்று எல்லாம் எண்ணி கலங்குகின்ற அளவிற்கு பலவிதமான இன்னல்களை கொடுத்த போதெல்லாம் என் பிள்ளை நீ அதற்காக கலங்காமல் நின்றிருந்தாய். ஆனால் உன் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் உன்னுடைய மனது உடைந்து நொறுங்கியதை நான் கண்டேன் அல்லவா? இனிமேல் எப்படி இதிலிருந்து மீண்டு வரப் போகிறோம், தன் பிள்ளையை நான் எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அந்த பொறுப்புகளை எல்லாம் என்னிடத்தில் விட்டுவிடு. இதையெல்லாம் உன் அப்பன் கருப்பன் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ பார்த்து கொண்டே இரு. நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்தால் போதும். இந்த வாழ்க்கை தானாகவே மீண்டும் உன் கைகளில் வந்துவிடும். உன் பிள்ளையினுடைய சூழ்நிலைகளும் நிச்சயமாக மீண்டும் உன் கைகளில் வந்துவிடும். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த கருப்பன் நான் நிற்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் எதுவானாலும் யோசிக்காமல் என்ன நடந்திருந்தாலும் அதை எல்லாவற்றையும் நினைத்து கலங்காமல் உனக்கான நான் வருகின்ற இந்த காலங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நீ தெளிவாக உணர வேண்டும். இனி உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் எப்படியாவது இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீண்டு கொண்டு வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். என் குழந்தையே, கருப்பனுக்கு தெரியாதா என் பிள்ளையினுடைய வாழ்க்கை எதை சார்ந்து இருக்கிறது, என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எது முக்கியம் என்று? அதனால் நான் பார்த்து பார்த்து உனக்கு ஒரு விஷயத்தை தந்து கொண்டிருக்கும் போது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதை நீ விட்டு விடாதே. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும். இப்போது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சிக்குள் ஆழ்த்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. கருப்பன் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொண்டு, உன்னை சுற்றிலும் உனக்கு கிடைப்பதை எல்லாம் உணர்ந்து கொண்டு எப்போதும் என் பிள்ளை நீ சந்தோஷப்படு. ஏனென்றால் இந்த சந்தோஷத்தை நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததல்லவா? எப்படி எங்கே கை வைக்க வேண்டும், யாரை இந்த வாழ்க்கையில் கெடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் அல்லவா? இதைவிட மோசமான மனிதர்கள் வேறு யாரும் உண்டா? இதைவிட மோசமான மனிதர்களை நீயும் தான் கண்டு கொண்டாயா என்பதையும் என் பிள்ளை நீ என் குழந்தைகளின் வாழ்க்கையை அழிக்க அழிக்க நினைப்பவர்கள் குழந்தையை பகைக்காடாக மாற்றி தனக்கு யார் வேண்டாதவர்களோ அவர்களை பழிவாங்க நினைப்பார்கள். ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நல்லவராக இருக்க முடியாது. மற்றவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கெடுதல் நினைக்க இவர்கள் நினைப்பது மட்டுமல்ல, எப்போதும் அடுத்தவர் வாழ்க்கையில் துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுப்பதே இவர்களுக்கு மிகப்பெரிய வேலையாக இருக்கிறது. அப்படியல்லவா? இந்த நேரத்தில் கருப்பன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற மனிதரிடத்தில் இருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்றால் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை முதலில் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். கருப்பன் சொல்வது எல்லாம் எதற்கானது என்பதை நிச்சயமாக நீ உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் ஒருவர் அனுபவிக்கின்ற வேதனைகளை கண்டே ஒருவர் தன் வாழ்க்கை வாழ்கிறார் என்றால் நிச்சயமாக இது போன்ற மனிதர்கள் காலத்திற்கும் யாருக்கும் எந்த வகையிலும் உதவ மாட்டார்கள். அடுத்தவரின் கஷ்டங்களை கண்டு ரசிக்கின்றவர்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் யாருடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்க காரணமாக இருக்க மாட்டார்கள் என்பதையும் அப்படி இருந்தும் இந்த நேரம் கருப்பன் இவர்களை இன்னும் உனக்கு அடையாளப்படுத்துவதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? நான் அவர்களை அடையாளப்படுத்தினால் முதலில் நீ அவர்களை உன்னால் நம்ப முடியுமா? கருப்பா, இவர்கள் என்னோடு இருக்கிறார்கள், எனக்கு எப்படி இது போன்ற காரியத்தை செய்வார்கள் என்று நீ சொல்லி விடுவாயல்லவா? அதனால் தான் கருப்பன் அவர்களை நீயாகவே கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி இத்தனை காலமும் காலம் காலம் தாழ்த்தி கொண்டிருந்தேன். ஆனால் இதற்கு மேலும் விட்டு வைத்தோமானால் உன் பிள்ளையினுடைய வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியாகிவிடும் என்பதனால் தான் கருப்பன் இதை சொல்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இவர்கள் என்ன காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய குழந்தை ஒன்று இவர்களோடு நல்லபடியாக பேசுகிறது. அப்படியானால் உன்னுடைய குழந்தையினுடைய மனதில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சொல்கிறார்கள். இந்த வயதில் அவர்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடாதோ அந்த விஷயங்களை பற்றி எல்லாம் பேசுகிறார்கள். இந்த பிள்ளையும் அதிகமாக யோசிக்கிறது. அது மட்டுமல்ல, வீட்டில் எல்லோரையும் இவர்கள் நல்லபடியாக பார்க்கிறார்கள், உனக்கு மட்டும் ஓரவஞ்சை செய்கிறார்கள் என்பது போன்ற ஒரு சில விஷயங்களை எல்லாம் அவர்களுக்குள் சொல்லி சொல்லி அவர்களின் மனதை கலைக்கிறார்கள். உன்னோடு அவர்களுக்கு இருக்கின்ற நெருக்கத்தையும் குறைக்க நினைக்கின்றார்கள் அல்லவா? என் தங்க பிள்ளையே, எப்போதும் இந்த சூழ்நிலைகளை மாற்றி உனக்கு வேதனைகளை கொடுக்கவே நினைக்கின்றார்கள். உன் பிள்ளையினுடைய மனநிலை மாற்றினால், உன் பிள்ளை தேவையில்லாத கேள்விகளை கேட்டால் அல்லது வழி தடுமாறி சென்றால் அது போதுமல்லவா? அத்தோடு நீயும் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டதாக நினைப்பாய் அல்லவா? நீ இந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கையை நீ வெறுப்பாய். எல்லாவற்றிலும் நின்று நீ கலங்கு போவாய். இப்படி ஒரு கலக்கத்திற்குள் நீ வர வேண்டும் என்பதற்காகவும், இப்படி ஒரு சூழ்நிலைக்குள் நீ சிக்க வேண்டும் என்பதற்காகவும் இதான் இவர்கள் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. அப்படி இருக்கும்போது என் பிள்ளை, நீ இனிமேலும் இது போன்று இப்படியே தொடருமானால் நிச்சயமாக உன் பிள்ளையினுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்த மனநிலையும் மாறிவிடும். உன் குழந்தையினுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறி மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கிவிடும். அதனால் இப்போதாவது இதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு எப்போதும் இந்த கருப்பன் இருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே.
அப்பா நின்று எல்லா விஷயங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லி தருவேன். யார் வந்தாலும் யார் வந்தாலும் யார் போனாலும் உன் பிள்ளை என்னுடைய பொறுப்பல்லவா? அதனால் உன் பிள்ளைக்கு நல்ல வழியை நான் காண்பித்து கொடுக்கிறேன். என் குழந்தையே, அந்த நேரம் நீ செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? எப்போதும் நாம் பிள்ளைகளோடு நாம் நட்போடு பழக வேண்டும். அப்படி பழகினால் அவர்கள் என்ன நடந்தாலும், அவர்களை சுற்றி சுற்றி எந்த விஷயம் நடந்தாலும், யார் அவரிடத்தில் எதை சொன்னாலும் முதலில் அவர்கள் அதனை உன்னிடத்தில் தான் வந்து பகிர்ந்து கொள்வார்கள். அதனால் எந்த ஒளிவு மறைவும் அவர்களுக்குள் இருக்காது. இதை புரிந்து கொண்டு இனிமேலாவது என் பிள்ளை நீ என்ன நடந்தாலும் அந்த விஷயத்தை நீ நிச்சயமாக முதலில் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய பிள்ளைகளோடு வெளிப்படையாக பகிர்ந்து கொண்டாலே போதும். எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு கிடைக்கும், எல்லா விஷயங்களும் தீர்வு கிடைக்கும். எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வென்றும் எதுவென்றும் என் பிள்ளை கலங்காமல் உனக்கான மாற்றங்களை உணர்ந்து கொண்டு நீ எப்போதும் சரியாக இந்த வாழ்க்கையை உனக்குரிய நம்பிக்கையை உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. கருப்பனிடமிருந்து உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உறுதியாக கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. இனி எல்லா நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். உன் பிள்ளையை வைத்து இவர்கள் செய்ய நினைக்கின்ற காரியம் அவர்களுக்கே எதிராக திரும்பும். ஏனென்றால் செய்கின்ற வினை மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு கிடைக்கும் அல்லவா? உன் பிள்ளையை வைத்து அவர்கள் செய்ய நினைக்கின்ற காரியம் என்ன என்று மீண்டும் மீண்டும் அவர்களுக்கே சென்று அவர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றும் என்பதை மறந்து விடாதே. அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்களின் பிள்ளையாகிய மிகப்பெரிய கஷ்டம் ஏற்படும். எதை நடத்தி உன் வாழ்க்கையில் உன்னை தலைகுனிய வைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவே அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களின் பிள்ளையால் அவர்கள் தலைகுனிய வேண்டிய ஒரு நிலைமை சூழ்நிலை ஏற்படும். இதுவெல்லாம் நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை அல்லவா? அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு அவர்களே இந்த தண்டனை எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். அவர்களுக்கே இதுவெல்லாம் திரும்ப செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். நான் இருந்து நடத்துவது போல இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக உணர்ந்து விட்டால் அதுவே போதும். இனி அத்தனையும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும்.
இனி அத்தனையும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும். இனி அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்காக மிகுதியான சந்தோஷத்தை உறுதியாக பெற்று கொடுக்கும். என்ன வேண்டும் என்று என் பிள்ளை, எது வேண்டும் என்று என் பிள்ளை கலங்காமல் இரு. நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம், நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும். கருப்பன் இருக்கும் போது எதற்கும் கவலை இல்லை. என் பிள்ளையை, உன் பிள்ளையை பற்றி நீ கவனமாக இருந்தால் அது போதும். மற்றவையெல்லாம் சரியாகிவிடும் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். கருப்பன் தன் பிள்ளையினுடைய வாழ்க்கையின் மீது கொண்ட அக்கறையினால் நிச்சயமாக உனக்கு மிக சரியான வெற்றியையும் கிடைத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் மிக சரியான புரிதலும் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் இனி என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உன்னை விடாது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் முன்னின்ற போதெல்லாம் உன்னை சுற்றி வருகின்ற சில சூழ்ச்சிகள், நிச்சயமாக சூழ்நிலைகள் நிச்சயமாக உனக்கு இனிமேல் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் அதிகமாக உடைந்து நிற்கும் போதெல்லாம் என் பிள்ளை நீ ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய விசல விஷயங்கள் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இதைவிட பெரிய கஷ்டத்தை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். ஆனால் இதையும் நிச்சயமாக நீ கடந்து வந்து விடுவாய் என்பதை மறந்துவிடக் கூடாது. நீ உண்மையாக தான் இருக்கின்றாய். அதனால் எப்போதுமே தவறாக நீ உணர்ந்து பை மதிப்பிடாதே. பேசுகின்றகள் போகட்டும், ஆனால் உன் வாழ்க்கையில் உணர்வுகளினால் உன் வாழ்க்கை உனக்கு நல்லது நடத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. கிடைக்காத விஷயத்தை எண்ணி அதிகமாக வருத்தப்படாதே. கல காலம் வரும்போது எல்லாம் உனக்கு சரியாக நடக்கும் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். ஒருவரை அதிகமாக கவனத்தில் எடுத்துக் கொள்ளாதே. கடைசியில் உன்னை தான் தவறு என்று அவர்கள் சொல்லிவிட்டு உன் மீது பழியை தூக்கிவிட்டு சென்று விடுவார்கள். அடுத்தவர்களை எவ்வளவு தூரம் ஒரு முயற்சியை செய்கின்றாயோ அந்த அளவிற்கு நிச்சயமாக அவர்கள் நீயும் உன்னுடைய முயற்சியை செய்ய வேண்டும் என்றும், அப்படி செய்தால் மட்டுமே அதற்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை உன்னால் கொண்டாட முடியும். இல்லாத பட்சத்தில் எந்த வகையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உனக்கு தெரியும் தெரியும் அல்லவா? உன் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? இது நம்முடைய முயற்சினால் கிடைத்த விஷயம் அல்லவா என்று. இந்த வாழ்க்கையில் அதிக தூரம் இல்லை, நினைப்பதற்குள்ளே சற்றென்று முடிந்துவிடும். இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆனால் எதற்கும் அதிகமாக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னுடைய கவலை இங்கு மற்றவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அதிக அளவில் உன்னை காயப்படுத்த துணிந்து விட்டது. இனி எப்போதுமே இதையெல்லாம் நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்காமல் நடப்பது எல்லாம் நம்முடைய நன்மைக்கு தான் என்பதை நீ புரிந்து கொள்.
இந்த கருப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால், எப்போதும் எல்லாம் மன அழுத்தம் அதிகம் வருகிறதோ, எப்போது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் வேதனைகள் அதிகமாக வருகிறதோ, எப்போதெல்லாம் உன்னுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் உனக்கு காயத்தை அதிகமாக கொடுக்கிறதோ, அப்போது எல்லாம் என் பிள்ளை நீ கோவிலுக்கு செல், உன் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கின்ற தெய்வத்தை காண செல், அவர்களின் சந்நிதியில் அமர்ந்து கொள். நிச்சயமாக நேரம் உனக்கு பதில் கிடைக்கவில்லை என்றாலும் உன் மனதிற்குள் ஒரு அமைதி கிடைக்கும். எத்தனையோ குழப்பத்தோடு சென்றிருந்தாய், ஆனால் நிச்சயமாக அங்கு சில மணித்துளிகள் அமர்ந்து உட்கார்ந்து பார். சில நிமிடங்கள் அமர்ந்தாலே போதும், நிச்சயமாக உனக்கே உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற பல விஷயங்களுக்கு பதில் கிடைக்கும். பதில் கிடைக்கவில்லை என்றாலும் உன் மனது அலைபாய்ந்து கொண்டிருந்தது சற்றென்று அடங்கி அமைதியாகிவிடும். உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நீ நிறைய அன்பு கிடைக்கும், ஆனால் எதுவும் நிலைக்கும் என்று நீ நம்பக்கூடாது. அன்பு எல்லாம் கிடைத்தாலும் இருக்கும் என்று, ஆனால் எதுவுமே கடைசி வரை நம்மோடு பயணம் செய்யாது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். எந்த ஒரு விஷயம் நம்மோடு நிலைத்திருக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் நமக்காக நின்று நமக்கானவற்றை நாம் உறுதியோடு மன உறுதியோடு பெற வேண்டும். எல்லா விஷயங்களுமே நமக்கு சரியாகவே இந்த வாழ்க்கையை நடத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்காக இந்த கருப்பன் உன்னை தேடி வருவதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? அதுவும் அன்புதானே. என் பிள்ளை, உன் மீது நான் கொண்ட அன்புதானே. நான் உன் மீது கொண்ட அன்பினால் உன்னை எப்போதும் மீண்டும் மீண்டும் தேடி வருகிறேன் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. என் தங்க பிள்ளையே, உன் மீது கொண்ட அன்பினால் எப்போதும் இந்த வாழ்க்கையில் நான் உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கான மாற்றங்களை நான் நிச்சயமாக கொடுக்கிறேன். இதுவெல்லாம் ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது. ஒருபோதும் என் பிள்ளை இதுவெல்லாம் தவிர்த்து விடக்கூடாது. யாரிடம் தாக்கத்தையும் ஆளாக்கி விடாதே. அப்படி நீ ஆளாக்கி விட்டாயானால் உன்னுடைய ஆளாமை இந்த இடத்தில் கெட்டு போய்விடும். ஏக்கம் தாயக்கம் தூக்கத்தை கெடுக்கும். ஆக்கத்தையும் முடக்கத்தையும் உன்னுடைய நோக்கத்தையும் தகர்த்தெறிந்துவிடும் என்பதை எந்த நிலையிலும் நீ மறந்துவிடக் கூடாது. அதனால் எதற்கும் ஏங்காதே. எந்த சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து நீ உண்மையே வருத்தி கொள்ளாதே. உன்னுடைய குறி என்ன வேண்டும் என்ற உன்னுடைய இலக்கு உச்சத்தை நோக்க வேண்டும். ஒரு அடி பின் தாங்கினால் ஓர் ஆயிரம் பேர் உன்னை தாண்டி வந்து விடுவார்கள் என்பதை எப்போதும் நீ மறக்க கூடாது.